இப்பொழுதெல்லாம் நடிகர்களுக்கிடையே யார் அதிக சம்பளம் வாங்குவது என்கிற போட்டிதான் காணப்படுகிறது. சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் தயாரித்த அண்ணாத்த படத்தில் 120 கோடி சம்பளம் வாங்கினார் ரஜினி. ஆனால் அந்த படமோ நஷ்டம். எனவே சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு மீண்டும் கால் ஷீட் கொடுத்தார் ரஜினி. அண்ணாத்த நஷ்டத்தை காட்டி சன் பிக்சர்ஸ் 80 கோடி ரூபாய் சம்பளம் என சொன்னது. ரஜினியும் ஏற்றுக்கொண்டு ஜெயிலர் படத்தில் நடித்தார். அந்த படம் சூப்பர் ஹிட் அடிக்க 30 கோடி ரூபாயை ரஜினிக்கு அன்பளிப்பாக கொடுத்தார் கலாநிதி மாறன். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கூலி படத்தில் நடிக்க ரஜினி 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினார் என்கிறார்கள். அடுத்து சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் Jailer 2 படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் துவங்கிய போது வெறும் 25 கோடியை அட்வான்ஸ் வாங்கி கொண்டு நடிக்க துவங்கினார் ரஜினி. சம்பளம் பிறகு பேசிக்கொள்ளலாம் என சொல்லிவிட்டார். இப்பொழுது அவர் 250 கோடியை சம்பளமாக கேட்கிறாரா? அதற்கு காரணம் ஜெயிலர் படம் 500 கோடி ரூபாய் வசூலை தாண்டியது. படம் வெளியாவதற்கு முன்பே கூலி படம் 500 கோடி லாபம் பார்த்திருக்கிறது. அதோடு ஜனநாயகன் படத்தில் நடிக்க விஜய் 225 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறார். எனவே அவரை விட அதிகம் வாங்க வேண்டும் என யோசித்த ரஜினி 250 கோடி கொடுங்கள் என கேட்க கலாநிதி மாறன் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாரா?